பிரதர், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இப்படி ஒரு பெண்ணுக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு ஃபார்மல் முத்தம்னு சொல்லி ஒய்ஃபுக்கு துரோகம் பண்ணி நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்ற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணுற ஒருவனை எப்படி நீங்கள் மறுபடியும் ஊழியத்தில் வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்து பேசுகிறீங்க, ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி ரொம்ப வேதனையோடு இந்த கமெண்டு பதிவிட்டிருந்தார். நான் இது வாசிக்கும்போது உண்மையிலேயே அவருடைய அத்தனை கேள்விகளும் நியாயமானதே. அவருடைய கேள்விகளுக்கு எந்த ஒரு இதுவும் சொல்லலை. பட் வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். எப்படின்னா, இப்போது ஆண்டவர் நீங்களும் நானும் பாவியாக இருக்கும்போது நம்மளை விட்டிருந்தாருன்னு வைங்களேன், படு பாதாளத்தில் அழிந்து போயிருப்போம். ஆனால் நம்முடைய பலவீனமான நேரத்தில் அவர் நம்மளை மீட்டெடுத்து அவருடைய பிள்ளைகளாய் ரட்சித்து அவருக்கு சொந்தமாக்கி வைத்திருக்கிறார். ஒன்று. ரெண்டு, பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியை ஆண்டவர் நினைவில் போட்டார். யோவான் அதிகாரத்தில் இருக்குது, 8ஆம் அதிகாரத்தில் இருக்குது. அந்த பகுதி என்னன்னா, விபச்சாரத்தில் கையும் களவுமாய் பிடிப்பட்ட ஒரு பெண். சரி, விபச்சாரம் என்றால் என்னங்க? ரெண்டு பேருக்கு சம்மந்தப்பட்டது. இந்த இடத்துல எப்படிங்க ஒரு பெண்ணு மட்டும் குற்றவாளியாக்கப்படுறா? அப்போது இந்த உலகம் எப்படி நம்மளை தள்ளுதுன்னு மட்டும் பாருங்க. எப்படி ஒரு குற்றப்படுத்தி தள்ளுதுன்னு மட்டும் பாருங்க. கல்லறிந்து கொல்ல வேணும் அப்படின்னு ஒரு கூட்டமே அந்த பொண்ணை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வைக்கிறாங்களே, அந்த கூட இருந்த ஆண் எங்க? அந்த ஆணை எங்க தொலைச்சாங்க? புரிந்து கொள்ளுங்க தேவ பிள்ளைகளே. அப்போ குற்றம் படுத்துவதற்கு அநேக கண்கள் உண்டு. அந்த குற்றப்படுத்துகிற கண்கள் உள்ள ஜனம் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் அல்ல. குற்றப்படுத்தி நிற்கிறவங்க கிட்ட சொல்றாரு, உனக்கு உன்னிடத்தில் பாவம் இல்லாதவங்க, நீங்க பாவம் இல்லாதவங்க யாரோ அவங்க கல்லறிங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இருதயத்துல குத்தப்பட்டவர்களை அந்த இடத்துல விட்டு சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாரும் கல்லை தூக்கி வீசிட்டு போயிட்டாங்கன்னு இருக்கு. ஏன்னா இவர் யார் தெரியுமா? ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். தமது ஜனங்கள், அவருடைய சொந்த ஜனங்களோட பாவத்தை நீக்கி ரட்சிக்க வந்தவர் தான் நம்ம ஆண்டவர். அப்போ இந்த இடத்துல அந்த பொண்ணு ஆண்டவர் எப்படி பார்க்குறாரு? இனி நீ பாவம் செய்யாத, இனி உன்னை திருத்திக்க, இனி இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டாம். அந்த இடத்துல எவ்வளவு பெரிய அன்பு கிரியை செய்துன்னு பாருங்க. எவ்வளவு பெரிய அன்பு, தேவ அன்பு நம்மளை தாங்கி ஏந்தி சுமந்து கூட்டிட்டு போகுதுன்னு பாருங்க. அதை புரிஞ்சுக்கங்க, அதை புரிஞ்சுக்கங்க. அதுக்கு மேல உலகத்தின் சிந்தனை வேண்டாம். இந்த மனுஷனை ஆண்டவர் திரும்பவும் கொண்டு வரணும்னு நான் எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இவர் பின்னாடி கண்ணை மூடிக்கிட்டு ஆயிரக்கணக்கான வாலிப பிள்ளைங்க போயிருச்சுங்க, லட்சக்கணக்கான வாலிப பிள்ளைங்க போயிருச்சுங்க. இந்த மனுஷன் எந்த இடத்துல இருந்து தப்பு பண்ணானோ அதே இடத்துல இருந்து திரும்பி வந்து நின்று ஆண்டவருக்காக பிரகாசித்து, உண்மையான விஷயம் இதுதான், நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு நின்னா மட்டுமே அந்த குழந்தைங்களை காப்பாற்ற முடியும். நீங்கள் அதை மட்டும் யோசிங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை நீங்கள் காப்பாற்ற வேண்டாமா? ஆனாலும் தேவ சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நடத்தும் வகையில் நடத்தட்டும். அவருடைய சித்தம் இல்லாமல் இவர் மறுபடியும் வர முடியாது. அவர் ஒருவேளை இவரை வேண்டான்னு முடிவு பண்ணியிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய இடரலை என் சமுதாயத்தில் கொடுத்துட்டாரு, இவ்வளோ பெரிய பிரச்சனையை என் சமுதாயத்துக்கு கொடுத்துட்டாரு, என் ஜனங்களுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய விரிசலை கொடுத்துட்டாரு, என் ஜனங்களெல்லாம் இடரலடைந்து போயிட்டாங்க, இனி இவன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் முடிவு பண்ணி இவரை மேலே ஏறாமல் தடுத்துட்டாருன்னா நீங்களும் நானும் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அந்த லட்சக்கணக்கான வாலிப பிள்ளைகளை நடத்துறதுக்கு ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவரை போல மன்னித்து சில விஷயங்கள் நம்ம பண்ணுறத ஆண்டவர் நம்மளை பார்ப்பாரு. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் சில விஷயங்களை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் பிள்ளைகளே. நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்க. உங்கள் வைராக்கியம் உங்ககிட்ட இருந்து வெளியே போகட்டும். உங்களுடைய சொந்த பிள்ளைங்க தப்பு பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் தட்டி கொடுத்து தான் வெளியே அனுப்புவீங்க. வேண்டாம் வேண்டாம் இதையும் நீ பண்ணாத. அதுபோல் கர்த்தருக்குள்ளே இவரும் ஒரு சகோதரர் தான் நமக்கு. அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் இவரை பார்த்துட்டு இந்த ஒரு விஷயத்திலிருந்து இந்த மனிதன் திருந்தி வரட்டும்னு ஒரு நிமிஷம் அவர் அந்த பார்வையில் பாருங்களேன் ப்ளீஸ்.